அன்னாபிஷேக விழாவில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. கடலூரில் உள்ள ஸ்ரீ சத்குரு வெட்டவெளி சித்தர் பீடத்தில் நேற்று அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு 200 கிலோ அரிசிகளால் தயாரிக்கப்பட்ட அன்னமும் 500 கிலோ காய்கறிகளும் சாக்லேட் மாலை, வடை மாலை, எலுமிச்சை மாலை மற்றும் வண்ண வண்ண பூக்களால் வெட்டவெளி சித்தர் பீடம் வெகு அழகாக காட்சியளித்தது. கடலூர் ஆல்பேட்டை செக் போஸ்ட் அருகே உள்ள இந்த பீடத்தில் சுகுமார் குருக்கள் மற்றும் கோபால் மாறன் உட்பட கோவில் நிர்வாகிகள் தலைமையில் வெகு சிறப்பாக அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. அன்னம் மற்றும் காய்கறிகள், வடை மாலை மற்றும் பலவித அலங்காரத்தில் ஸ்ரீ சத்குரு வெட்டவெளி சித்தரையா பக்தர்களுக்கு வெகு அழகாக காட்சியளித்தார். கோவில் குருக்கள் சுகுமார் அவர்கள் பக்தர்கள் மத்தியில் பேசும்போது அன்னாபிஷேக விழாவில் பங்கேற்கும் பக்தர்கள் மற்றும் உலக மக்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடனும் என்றும் குறைவில்லா செல்வத்துடனும் வாழ வாழ்த்தி பேசினார். மகா தீபாராதனைக்கு பிறகு சங்கல்ப நிகழ்வும் அர்ச்சனையும் சுவாமிகளுக்கு நடைபெற்றது. பின்னர் தீபாராதனை நிகழ்வும் நடைபெற்றது. இந்த அன்னாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காய்கறிகள், அரிசி மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கடலூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வழிபாடு செய்கிறோம். ஒரு ஒரு அவர் ஐப்பசி பௌர்ணமிலையும் அன்னாபிஷேகம் நடக்கும். இதோட தாத்பரியம் என்னன்னா, லோகத்துக்கே படியளக்கிறவன் பரமாத்மா, இந்த பகவான் சிவபெருமான் தான். அவர் நம்மளுக்கெல்லாம் எல்லா தன தானியங்கள், காய்கறிகள் இதெல்லாம் கொடுத்து நம்மளை ஜீவிக்கிறவரே அவர் தான், நமக்கு உயிரே அவர் தான். அதுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையா இந்த ஐப்பசி பௌர்ணமியில இந்த சாதம் சாத்தி பெருமானை, ஏன்னா சாதம் தான் பஞ்சபூத தத்துவம். அந்த பெருமானும் பஞ்சபூதத்துல ஒன்னா இருக்கார். அதனாலதான் ஒரு ஒரு வாட்டி ஐப்பசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் பண்றோம். அதுதான் இது. சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா சாப்பிட்ற இடம் இல்லை, இது சோறு. இதை கண்ட இந்த இடம் சொர்க்கம். இன்னைக்கு எல்லாரும் நீங்க இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கறதுனால இதை கண்ட இடம் இந்த சொர்க்கம். இதுதான் உங்களுக்கு சொர்க்கம். இன்னைக்கு பூலோகத்துல நம்ம சொர்க்கத்துல இருக்கோம். இன்னைக்கு இது ஒரு பெரிய கொடுப்பனை. ஒரு ஒரு ஐப்பசி பௌர்ணமிலையும் இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணி இதை கண்ணார காண்றவங்களுக்கு வம்ச விருத்தி, தனதானிய அபிவிருத்தி, சகல க்ஷேமங்கள் உண்டாகுங்கிறது வேதத்திலேருந்து அந்த காலத்திலேருந்து புராணங்கள்லேருந்து சொல்லியிருக்கு. அதனால இன்னைக்கு எல்லாம் தரிசனம் பண்ற எல்லாரும் மகா பாக்கியசாலிகள். ஒரு ஒரு வருஷமும் அன்னாபிஷேகத்துக்கு நம்ம கோவில்ல நிறையா அரிசி சாதம் வடித்து ஒரு 100-150 கிலோ பழங்கள், 500 கிலோவுக்கு மேலே காய்கறிகள் இங்கே வந்திருக்கு. எல்லாம் இந்த இட வசதி காரணமாக அதை அதிலேயே எடுத்து போட்டிருக்கோம். எல்லாருக்கும் உங்களுக்கு
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பௌர்ணமி கருட சேவை. பௌர்ணமி தினமான நேற்று திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு மாலை 7 மணிக்கு துவங்கி கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் பௌர்ணமி தினமான நேற்று கருட வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாட்டை கண்டு வழிபட்டனர். தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு லிங்க வடிவமான மூலவர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிரதம், தேன், இளநீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பச்சரிசியால் தயார் செய்யப்பட்ட சாதத்தை ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் திருமேனி முழுவதும் சார்த்தப்பட்டு காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் நா. மணிகண்டன் செய்திருந்தார். புதுச்சேரி கருவடிக்குப்பம் ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று பல்வேறு கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. சிவன் கோவில்களில் தினந்தோறும் 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் நடந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானதாகும். அதன்படி புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை கருவடிக்குப்பத்தில் பிரசித்தி பெற்று ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தினையொட்டி நேற்று காலை குரு சித்தானந்த சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் அன்னாபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் பழங்கள், காய்கறிகள், இனிப்புகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு குரு சித்தானந்த சுவாமி அருள் பாலித்தார். இந்த அன்னாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று நகர பகுதிகளில் உள்ள பல்வேறு கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. புவனகிரியில் உள்ள ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ கல்யாண சுந்தரி சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ கைலாசநாதருக்கு பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து சிவலிங்கத்தின் மீது அன்னம், காய்கறிகள், கனிகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் புவனகிரி சுற்றுவட்டார பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கைலாசநாதர் அருளாசி பெற்று சென்றனர்.
ஐப்பசி துலா உற்சவ திருநாளினை முன்னிட்டு தேவக்கோட்டை மணிமுத்தாறு ஆற்றில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகரில் ஐப்பசி துலா உற்சவ திருநாளினை முன்னிட்டு மணிமுத்தாற்றில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. முன்னதாக நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களிலிருந்து ஸ்ரீ சிலம்பரணி விநாயகர், ஸ்ரீ கோதண்டராமர், ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி, ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ கிருஷ்ண பெருமாள் மற்றும் ஸ்ரீ கைலாசநாதர் ஆகிய உற்சவ தெய்வங்கள் கருட வாகனத்தில் ரிஷப வாகனங்களில் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளி மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தனர். இதனைத் தொடர்ந்து மணிமுத்தாறு ஆற்றில் தெய்வங்களின் அஸ்திர தேவர்கள் சக்கர தாழ்வார்களை எழுந்தருள செய்து சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதனையடுத்து மங்கள வாத்தியங்கள், வேத மந்திரங்கள் முழங்க தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜை நடைபெற்று தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தவாரி வைபவத்தை கண்டு வழிபாடு செய்தனர். சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலுக்கு செல்ல இருக்கும் பக்தர்கள் அருள்மிகு பாளையஞ்சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் மாலை அணிந்து தங்கள் விரதத்தை தொடங்கினர். அருள்மிகு சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை 1ஆம் தேதி முதல் தை 6ஆம் தேதிகள் வரை தொடர்ச்சியாக நடைபெறும் மண்டல மகர பூஜை உலகளவில் பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டுக்கான சபரிமலை ஐயப்பன் கோவில் மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜைக்காக கார்த்திகை மாத பிறப்பினை முன்னிட்டு நேற்று மாலை சபரிமலையில் நடை திறக்கப்பட்டது. மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் தேதியான இன்று அதிகாலை மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். நெல்லையில் அமைந்துள்ள அருள்மிகு சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் சபரிமலை செல்லும் நூற்றுக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். இந்நிகழ்ச்சிக்காக நெல்லை சந்திப்பு சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் அதிகாலையில் கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கப்பட்டன. பூர்ணாகதி முடிந்ததும் மகா கணபதிக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுப்பிரமணியர் சன்னதி முன்பு நீண்ட வரிசையில் காத்திருந்து குருசாமிகளின் திருக்கரங்களால் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். முதலில் கன்னி ஐயப்பமார்களும் அதனைத் தொடர்ந்து ஐயப்ப பக்தர்களும் மாலை அணிந்து கொண்டனர். அனைவரும் சரண கோஷங்களுடன் பஜனை பாடல்கள் பாடினர். விரதம் அணிந்து மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் 18 படி வழியாக இன்று முதல் சுவாமி ஐயப்பனை தரிசிக்கின்றனர்.
மூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்காவின் ஐயனே, குளத்துப்பிள்ளை பாலகனே, பம்பாவாசனே, ஏகாந்த மூர்த்தையே, நித்ய பிரம்மச்சாரியே, காரும் தெய்வமே, பாதுகாத்தாரும் தெய்வமே, ரட்சகனே, ஆபத்தாந்தோனே, சபரி வாசனே, சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் ஹரிஹர சுதன்
ஓ ஹரிஹர சுகனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே. சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, மாதா பிதா குரு தெய்வமே, ஆபத் பாண்டவனே, அநாத ரட்சகனே, நெய்யபிஷேக பிரியனே, ஓம் ஹரியே, ஓம் ஹரணே, ஓம் சுதனே, ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே.
சரண கோஷ பிரியனே, இருமுடி பிரியனே, நெய் அபிஷேக பிரியனே, அழைத்தால் ஓடி வரும் தெய்வமே, மாதா பிதா குரு தெய்வமே, அநாத ரட்சகனே, ஆபத் பாந்தோனே, சபரிகிரி வாசனே, சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் கன்னிசாமி பிரியனே, சுவாமியே,
மாமா சரணமையப்பா,
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
நாமக்கல் காவிரி கரை மீதுள்ள அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் அன்னாபிஷேக விழா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு நேற்று மூலவர் அசல தீபேஸ்வரர் பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் என பல வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் அன்னங்கள், காய்கறிகள், கனிகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். ரெட்டனை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் ஆலய அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் ஆலய அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், தேன், பன்னீர் மற்றும் பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யும் நாளே ஐப்பசி பௌர்ணமி திருநாள். சாம வேதத்திலே ஒரு இடத்திலே அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அன்னம்தான் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் நாடி, உலக வாழ்க்கைக்கு அச்சாணி. அன்னம் பிரம்மம் விஷ்ணு சிவஸ்வரூபம். அம்மை பார்வதியும் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் அன்னபூரணியாகவும் தானே காசியில் அருட்காட்சி தருகின்றாள். அந்த இறைவனின் அருவுருவமான லிங்கமூர்த்திக்கு அன்னம் சார்த்தி வழிபடும் நாளே அன்னாபிஷேக நாள், ஐப்பசி பௌர்ணமி நாள். ஆதலால் மூலவர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரருக்கு திருமேனி முழுவதும் அன்னம் மற்றும் காய்கனிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
குயவ நடப்பு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் ஐப்பசி அன்னாபிஷேகத்தினை முன்னிட்டு சோமசுந்தரேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் குயவ நடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவில் ஐப்பசி மாத அன்னாபிஷேக திருநாளினை முன்னிட்டு ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு ஸ்ரீ சோமசுந்தரி அம்பாளுடன் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார். அன்னாபிஷேக திருநாளில் சுவாமிக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அன்னம் மற்றும் காய்கறிகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் அன்னம் அலங்காரம் செய்யப்பட்டு வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை வழிபட்டனர். பக்தர்களுக்கு காய்கறிகள் பிரசாதம் வழங்கப்பட்டது. திண்டிவனம் கிடங்கல் ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி உடனுரை ஸ்ரீ அன்பக நாயக ஈஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேக விழா ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிடங்கல் ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி உடனுரை ஸ்ரீ அன்பக நாயக ஈஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேக விழா ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு மூலவர் அன்பக நாயக ஈஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், பன்னீர் மற்றும் பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு மூலவர் அன்பகநாயக ஈஸ்வரருக்கு பல்வேறு வகையான காய்கறிகள் மற்றும் அன்னத்தால் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஸ்ரீ அன்பகநாயக ஈஸ்வரருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிகப்பு பட்டுடுத்தி வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு சிறிய தேரில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த வெண்ணியம்மனுக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான முன்னூர் ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவிலில் அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான முன்னூர் ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவிலில் அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரருக்கு பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், வில்வ இலை, மாப்பொடி, மஞ்சள், திருமஞ்சன பொடி, தேன், பசுனை, பழச்சாறு, வெல்லம் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் நடந்தது.
ஐப்பசி பௌர்ணமி என்பது சந்திரனின் சாபம் முழுமையாக நீங்கிய நாள் மட்டும் கிடையாது. சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷமும் முழுமையாக நீங்கிய நாள். சிவபெருமான் பிச்சாடனராக வந்தபோது உலகிற்கே படியளக்கும் ஈசனுக்கு அன்னை அன்னபூரணி அன்னமிட்டு படியளந்த நாள் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாள்தான். இந்த நாளில் சிவபெருமானை வணங்கினால் அன்னாபிஷேக கோலத்தில் தரிசித்தால் சொர்க்கலோகம் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆனால் சிவபெருமானுடன் சேர்ந்து அன்னை அன்னபூரணியையும் இந்த நாளில் வணங்க வேண்டும். இந்த நாளில் அன்னபூரணியை வழிபடுவதால் நமக்கு என்றென்றும் உணவிற்கு குறைவு என்பதே வராது. ஐப்பசி பௌர்ணமியில் அன்னபூரணிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகும். அதனால் நிறைவாக அன்னத்தால் அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடசோபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் மற்றும் அன்னப்பிரசாதம் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வை தொடர்ந்து கோவில் தீர்த்த குளத்தில் உள்ள ஐந்தறிவு ஜீவன்களுக்கென பிரசாதம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திரளான பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. கார்த்திகை மாதம் பிறந்ததை ஒட்டி ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு செல்ல துளசி மணி மாலை அணிவித்து விரதத்தை துவக்கிய காஞ்சிபுரம் ஐயப்ப பக்தர்கள் கோவில் அர்ச்சகர்கள் குருசாமி ஆகியோரிடம் துளசி மணி மாலை அணிந்து கொண்டு சரண கோஷமிட்டு கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளில் துளசி மணி மாலை அணிந்து 48 நாட்கள் விரதத்தை தொடங்குவது ஐயப்ப பக்தர்கள் வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதம் தொடங்கிய முதல் நாளான இன்று கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உள்ள திருக்கச்சி நம்பி விநாயகர் கோவில், குமரக்கோட்டம் முருகன் திருக்கோவில், நகரேஸ்வரர் திருக்கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு கருப்பு, நீலம், காவி உடையணிந்து வந்த ஐயப்ப பக்தர்கள் துளசி மணி மாலைகளை வாங்கி கோவிலில் வைத்து சிறப்பு பூஜை செய்து கோவில் அர்ச்சகர்கள் குருசாமிகளிடம் வழங்கி சரண கோஷங்கள் முழங்க துளசி மணி மாலையை அணிந்து கொண்டு சபரிமலை யாத்திரைக்கான 48 நாட்கள் விரதத்தினை தொடங்கினார்கள். சபரிமலை யாத்திரைக்கு மாலை அணிவிக்க வந்த ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் தங்கள் குழந்தைகளுக்கும் மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கி மகிழ்ச்சியுடன் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். கடலூர் ஸ்ரீ பெருந்தேவி நாயகா சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இன்று கார்த்திகை மாதம் முதல் நாளில் விஷ்ணுபதி புண்ணியகால நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூரில் திருப்பாதிரி புலியூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இன்று கார்த்திகை மாதம் முதல் நாளை முன்னிட்டு 27 நட்சத்திரங்களை ஒரே நாளில் வணங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதையொட்டி விஷ்ணு கோவிலான திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் கொட்டும் மழையிலும் கோவில் வளாகத்தில் 27 நட்சத்திரங்களை வணங்க இன்று எம்பெருமான் மற்றும் தாயார் சன்னதிகளை 27 முறை கோவில் வெளிப்பிரகாரத்தில் முழுவதும் பக்தர்கள் வலம் வந்தனர். கொடிமரத்தில் ஒவ்வொரு சுற்றும் பூக்களை வைத்து வணங்கி வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்தனர். கோவிலில் வலம் வந்த பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் தேவநாத பட்டாச்சாரியார் அவர்கள் சடாரி தலையில் வைத்து துளசி பிரசாதமும் தீர்த்தமும் வழங்கப்பட்டது. 27 நட்சத்திரங்களையும் ஒரே நாளில் வழிபாடு செய்யும் பொருட்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் தாயாரை வணங்கி வந்தால் 27 நட்சத்திரங்களையும் வணங்கியதற்கு சமம் என்றும் ஐதீகம் என்று கூறப்படுகிறது.
சரீர வரதராஜ பெருமாள் கோயிலில் 27 சுத்தினால் 27 பூக்களை வச்சு சுத்தினால் கொடிக்கம்பத்தில் சுத்திவிட்டு ஒரு ஒரு முறை சுத்தி சுத்தி ஒரு ஒரு பூ வைத்துக் கொண்டு சுத்தி என்ன நம்ம என்ன வேண்டுகிறோமோ அது பெருமாள் அனுக்கிரகம் பண்ணுவார். ஸ்ரீமன் நாராயணா.